பிள்ளைங்களா வணக்கம். உங்கள் அங்காளம்மா. என்ன பண்ணுறீங்க? எல்லாம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு உக்காந்தாச்சா? அம்மா இன்றைக்கி காலையிலே ஒரு வீடியோ போட்டேன். இப்போ வந்து அம்மா அது புடவை எடுத்துகிட்டு வந்தேன், சரி போட்டுடலாம் அப்படின்ட்டு அம்மாவுக்கு இந்த புடவை எடுத்திருக்கேன். அமாவாசைக்கு அமாவாசை வருது இல்லையா, அமாவாசைக்கு பூஜைக்கு. சரியா? நல்லா இருக்கான்னு நல்லா கமெண்டில் சொல்லுங்கள். ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் கூழு காய்ச்சி ஊற்றி அன்னதானம் பண்ணுறது. சாயந்தரம் ஆறு ஆறரை மணிக்கு மேலே அருள்வாக்கில் உட்கார்றேன். இன்னொன்று என்னன்னு கேட்டால், ஞாயிற்றுக்கிழமை நாலு டு ஆறு லைவில் வரேன். யார் யார் லைவில் பேசணும்னு ஆசைப்பட்றீங்களோ அத்தனை பேரும் வாங்க. நம்ம மனசு விட்டு பேசிக்கலாம், ஆன்மீகத்தை பற்றி மனசை விட்டு பேசிக்கலாம். சரியா? ஞாயிற்றுக்கிழமை ஆடி அமாவாசை, எல்லாம் மிஸ் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். அம்மா கிட்ட நல்லா வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரே ஜெகஜோதியாக இருக்கும். ஏன்னா ஆடி அமாவாசை இல்லையா, எல்லார் வீட்லேயும் பூஜை இருக்கும். அம்மா வீட்டில் இன்னும் சிறப்பாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். ஓம் சக்தி, அங்காள சக்தி. நல்லதை மட்டுமே நினைப்போம், நல்லதே நடக்கும்.